தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். புலிப்பாணி 300 பாடல்கள் உதவியுடன். பாடல் 179. இந்த பாடலில் கும்ப லக்கண சிறப்பையும் துலா லக்கண சிறப்பையும் எடுத்துரைக்கிறார் புலிப்பாணி சித்தர். சாற்றினேன் கும்பத்தில் பிறந்தோன் ஞானி, சார்வான துளையதும் சாஸ்திர வல்லோன், போற்றினேன் புதனதுவும் கேந்திரம் கோணம், பொல்லாத சனியனும் துலங்க வேண்டும். இன்னும் ஒரு கருத்தை நான் உனக்கு கூறுகிறேன், நீ கவனமாக கேட்பாயாக. கும்ப லக்கணத்தில் பிறந்தோன் சிறந்த ஞானி ஆவான். அதோபோல் துலா லக்கணத்தில் பிறந்தவன் சாஸ்திரத்தில் வல்லவனாக அமைவான். ஆயினும் புதனும் சனியும் கேந்திர கோணங்களில் இருக்க வேண்டும். தூற்றினேன் கலைமதியும் லக்கண கேந்திரம், சொற்பெரிய நரகுருவும் வாக்கில் நின்றால், சாற்றினேன் பண்டிதனாம் போகர் நூலால், சார்வான புலிப்பாணி சாற்றக் கேளே. மேலும் சந்திர பகவான் கேந்திரம் பெற்று வாக்கிற்கு பெரிய குருவான வாக்குஸ்தானத்தில் நின்றால் அச்சாதகன் பண்டிதனே ஆவான். மாட்டு வாகடம் முதலிய வளைதல் இல்லாத நன்னூல்களை ஆராய்பவன் என்று போகர் அருளால் புலிப்பாணி கூறுகிறேன், கேட்பாயாக. பாடலின் விளக்கம். கும்ப லக்கண சிறப்பை எடுத்துரைக்கிறார் புலிப்பாணி சித்தர். பொதுவாக கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்கள் சிறந்த அறிவுள்ளவர்கள், இலக்கியத்திலும் விஞ்ஞானத்திலும் ஆர்வம் உள்ளவர்கள், மனோபலம் உள்ளவர்கள். ஆகையால் கும்பத்தில் பிறந்தவர்கள் சாஸ்திர ஆராய்ச்சி செய்வதில் அதிக நாட்டம் உண்டு. அதுபோல் துலா லக்கணத்திற்கும் உண்டு. லக்னாதிபதி சனி வலுக்க, வித்யாகாரகன் புதன் கேந்திரம் அல்லது கோணத்தில் இருக்க, சந்திரன் லக்கண கேந்திரத்தில் இருக்க, வாக்கு கல்வி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் குரு பகவான் ஆட்சியில் இருக்க வெகு உத்தமம். சிறந்த பண்டிதர் ஆவார்கள். பல கலைகளிலும் தேர்ச்சி பெறுவார்கள். ஆன்மீகத்திலும் இவர்களுக்கு நல்ல ஈடுபாடு இருக்கும் என்று சொல்லுகிறார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.